பிடிக்கிறதுனால நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் இருக்கு இல்லையா, அந்த கழிவுகள் இருக்கக்கூடிய காற்று வந்து வெளியேறும். இது சும்மா பிடிக்கும் போது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசன வாயில பொற பொறன்னு சவுண்ட் வர மாதிரி வந்து காற்று பிரியும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்பம் வந்து வரும். உடம்புல எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து காற்று ஓடுறதுலாம் ஃபீல் பண்ண முடியும். இதை செய்ய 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 உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய காற்று அடைச்சதுனால ஏற்பட பதட்டம், அதனால் இருக்கக்கூடிய பயம், அதனால் வரக்கூடிய குழப்பம், அதனால் வரக்கூடிய தெளிவற்ற தன்மை, இது எல்லாமே வந்து போயிடும். யாராவது எங்கேயாவது கோவப்பட்டு சரியான நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படிம்பாங்கன்னா அந்த முத்திரையை பிடிச்சிட்டு அப்படியே படுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தூக்கம் வரும். சரியான முறையில் ஜீரணமாக வயிறு மாதிரி ஒரு மாதிரி உப்புசமாக இருக்குது அப்படின்னா இந்த முத்திரையை நீங்கள் பிடிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், சாப்பிடும்போது இந்த முத்திரையை டக்குன்னு நீங்கள் பிடிக்கினா பிடிச்சிக்கலாம். ஒரு முத்திரையை மட்டும் நீங்கள் சாப்பிடும்போது கூட பிடிக்கலாம், உங்களுக்கு கெடுதல் வந்து பண்ணாது. அப்போ அந்த வாய் முத்திரை சப்போர்ட் பண்ணும். நடக்கும்போது கூட இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் நடக்கலாம், தூங்கும்போது பண்ணிக்கலாம். உட்காந்து இப்படி மடி மேலே வச்சுக்கிட்டு அப்படியே கண்ணை திறந்து உட்காந்துக்கலாம், இல்லை கண்ணை மூடி உட்காந்துலாம் உட்காந்துக்கலாம். நீங்கள் இப்படி எல்லா விதமான இடத்துலையும் நீங்கள் இந்த வாயு முத்திரையை நீங்கள் பிடிக்கலாம். இந்த வாயு முத்திரையை பிடிக்கிறதுனால உங்களுக்கு மகா ஆரோக்கியத்தன்மை வந்து கிடைக்கும், பதட்டம் வந்து நீங்கும், படபடப்பு வந்து குறையும், நிலைத்தன்மை அப்படிங்கிறது நிதானமாக மாறும். அப்போ நிதானமான தன்மை இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லது. இந்த வாயு முத்திரையை வந்து எந்த முத்திரை செய்வதாக இருந்தாலும் அந்த முத்திரைக்கு முன்னாடி இந்த வாயு முத்திரையை செய்வது நல்லது, சரிங்களா? அப்படி செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த வாயு முத்திரை செய்யறதுனால நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு புதுவிதமான மாற்றத்தை நீங்கள் வந்து உணர முடியும். அவ்வளோ தூரத்துக்கு ஒரு தெளிவான விஷயம் இந்த வாயு முத்திரை. ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல போய் காற்று அடைச்சிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே வரும். தேவையற்ற இடத்துல தேவையான காற்று போகாமல் தேவையற்ற காற்று போகும்போது என்ன ஆகும்னா அங்கே லாக் ஆகி உயிர் சக்தி இயக்கத்தையே வந்து மாற்றி வாழ்வையே மாற்றும். அப்படி வாழ்வையே மாற்றக்கூடிய விஷயத்தை சரி செய்யக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தது இந்த வாயு முத்திரை. பயன்படுத்தி நன்மை அடைஞ்சிக்கங்க. வாயு முத்திரை பிடிக்கிறது எப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கிறதுல ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து கட்டை விரல் கீழே இங்கே வச்சுட்டு இந்த கட்டை விரலை மேலே வச்சு அழுத்திக்கணும். அழுத்திக்கும் போது சைடில் இப்படி தெரியும், சரிங்களா? போக போக முத்திரை பிடிக்க பிடிக்க வரும். ஒரு சில பேருக்கு ஆழத்தில் இப்படி இருக்கும். நீங்கள் அது இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இந்த மூன்று விரலை நீட்டிக்கணும். இந்த ரெண்டு கையிலையும் நீங்கள் வந்து செய்யலாம். இது செய்ய உங்களுக்கு பயங்கரமான பலம் வரும். இதுலேயே அபான வாயு முத்திரை சேர்த்து செய்யலாம். ஒரு கையில வாயு முத்திரை, ஒரு கையில அபான வாயு முத்திரை, இது ரெண்டையும் செய்யும் போது என்ன பண்ணா உங்களுடைய கழிவுகள் வந்து பயங்கரமாக நீங்கும். உங்களுக்கு கெட்ட பழக்கங்கள் அப்படிங்கிறது உங்களை விட்டு ஓடுற மாதிரி பெரிய சக்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? பயன்படுத்தி வெற்றி அடைங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல பேருக்கு இந்த முத்திரையை அனுப்பிச்சு விட்டு அந்த நன்மைகளுக்கு உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.